எம்பி தொகுதியை ராஜினாமா செய்யும் rahul gandhi. Wayanad தொகுதியில் போட்டியிடும் ராகுலின் தங்கை priyanka gandhi. Rahul Gandhi Wayanad M P பதவியை தற்போது ராஜினாமா செய்யவிருப்பதாக congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் congress மூத்த தலைவர் rahul gandhi யூபியின் ரேபரேலி தொகுதி மற்றும் kerala வின் wayanad ஆகிய தொகுதிகளில் போட்டியிட்டார். அதில் தான் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலும் rahul gandhi வெற்றி பெற்றார். இதையடுத்து இரண்டு தொகுதிகளில் எந்த தொகுதியை ராஜினாமா செய்துவிட்டு எந்த தொகுதியில் எம்பியாக rahul gandhi தொடர்வார் என்ற பலத்த எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இந்த நிலையில் கடந்த வாரம் kerala வுக்கு வருகை தந்த rahul gandhi wayanad மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்போதே kerala காங்கிரசின் மூத்த தலைவர்கள் rahul gandhi wayanad தொகுதியை விட்டுச் செல்வது வருத்தமான விஷயம்தான், ஆனால் wayanad மக்களுக்கு ராகுல் காந்தியும் காங்கிரசாரும் எப்போதும் உறுதுணையாக இருப்பார்கள் என கூறினார். இந்த நிலையில் தீவிர ஆலோசனைக்கு பிறகு rahul gandhi wayanad எம்பி பதவியை ராஜினாமா செய்யவிருப்பதாக congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மேலும் rahul gandhi ராஜினாமா செய்யவிருப்பதால் காலியாகவிருக்கும் wayanad தொகுதியில் ராகுலின் தங்கையும் congress பொதுச் செயலாளருமான priyanka gandhi போட்டியிடவிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக Congress எம்பி rahul gandhi Wayanad, Raebareli ஆகிய இரண்டு தொகுதிகளும் எனக்கு மிகவும் நெருக்கமானவை. wayanad மக்களுக்காக நானும் என்னுடைய சகோதரி பிரியங்காவும் எப்போதும் குரல் கொடுப்போம். வயநாட்டுக்கு அடிக்கடி செல்வேன் என தெரிவித்திருந்தார். மேலும் priyanka gandhi இது குறித்து பேசுகையில், wayanad தொகுதியில் போட்டியிடுவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த தொகுதி மக்களுக்காக நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என குறிப்பிட்டுள்ளார்.